இன்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் சென்னை மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவசர ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனைக்கு பிறகு ஒரு மிக முக்கிய அறிக்கையை வெளியிட்டார். குறிப்பாக கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜகவை பொறுத்து விமர்சனம் செய்தது கூட பிரதமர் மோடி குறித்தான பெயர் குறிப்பிட்ட விமர்சனம் செய்யானது அதிமுக அதை அதை விமர்சனமாக வைத்து வந்தார்கள். இன்று கடந்த இரண்டு நாட்கள் முன்பாக பிரதமர் மோடி அவர்கள் இஸ்லாமியர் குறித்து பேசிய அந்த கருத்தானது பெரும் ஒட்டி அவர் எடப்பாடி பழனிசாமி கருத்தை வெளியிட்டார். குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமிய மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். இந்திய ஒரு மதசார்பற்ற நாடாகும், வாக்கு வங்கி அரசியலுக்காக அரசியல் கட்சி தலைவர்களும் நாட்டின் உயர் ஆட்சி பதவியில் உள்ள பாரத பிரதமரும் இது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்தை வெளிப்படுத்துவது இந்திய இறையாண்மைக்கு உகந்ததல்ல. இஸ்லாமிய மக்களுடைய மனது புண்படும்படி அரசியல் கட்சி தலைவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் மாண்புமிகு மாண்புமிகு உயர் பதவியில் உள்ளவர்களும் இது போன்ற கருத்துக்களை தவிர்ப்பது நாட்டின் நலனுக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் நல்லது. அரசியல் கட்சி தலைவர்களின் இது போன்ற சர்ச்சை கருத்துக்களால் சிறுபான்மையின மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்துவதாகவும் மத உணர்வுகளை தூண்டும் விதமாகவும் அமைகிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக கண்ணியம் தவறி இது போன்ற மத துவேஷ கருத்துக்களை யார் பேசினாலும் அது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதாகவும் நாட்டின் நலனுக்காகவும் இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் எடப்பாடி பழனிசாமி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மிக முக்கிய அறிக்கையை பார்க்கப்பட்டு குறிப்பாக ஏற்கனவே பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவந்து தொடர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டார்கள். இருந்தாலும் பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைத்து வருவதாக திமுக தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்தார். இந்த தேர்தலில் பல இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டது பார்க்க முடியுது. பிரதமர் தெரிவித்த கருத்துக்கு எதிராக அதிமுக யாரும் பெரிதாக கருத்து தெரிவிக்காத நிலையில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த மாவட்ட செயலர் கூட்டம் முடிந்த உடனே இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நாட்டின் உயர் பதவியில் வகிக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் இது போன்ற கருத்தை தெரிவிக்கூட மாண்புமிகு பதவிக்கு இது களங்கம் ஏற்படுத்தும் விதமாக இருப்பதாகவும் இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடியதாகவும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என கருத்து தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது பேசு பொருளாக உருவாகியிருக்கிறது.